ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு கமெண்ட்க்கான வீடியோ தான். ஒரு அண்ணா வந்து என்னென்னு கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, சரி நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறோம், அதுக்கான டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க, ஷெட் எப்படி போடுறது, அதுக்கான நோய் மேலாண்மை எப்படி போடுறது, குஞ்சுகளை எப்படி வளர்க்குறது, பெரிய கோழிங்களை எப்படி வளர்க்குறது எல்லாமே சொல்கிறீங்க சிஸ்டர், அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் நாங்கள் கோழிகளை வளர்த்து அது பெருசானதுக்கப்புறம் அது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, அது எப்படி நம்ம வந்து வெளியே லாபகரமாக விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கும் தான், அவர் மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி இருக்கும். அவங்களும் வந்து பார்த்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக் தான். எல்லோரும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பிளானில் தான் இருப்பீங்க. கோழி வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு லாபகரமான தொழில். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அதை வந்து வளர்த்து எப்படி நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து லாபம் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன செலவுகளை வந்து நம்ம குறைச்சா, என்னென்ன செலவுகள் நம்ம பண்ணுனா நம்ம ஷெட்டையும் நம்ம ப அதாவது ஷெட்டுனா பண்ணை, அந்த பண்ணை பண்ணையை வந்து நம்ம எப்படி வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி கோழி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டான முடிவில் இருக்கணும். நாட்டுக்கோழி வளர்க்குற, இல்லை வந்து பிராய்லர் கோழி வளர்க்குற, இல்லை அசல் கிராஸ் வளர்க்குற அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நோய் தடுப்பு மேலாண்மை அது வந்து நம்ம கரெக்டாக வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணி கோழிகளை வந்து நல்லா வளர்த்து கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து அதை வந்து மார்க்கெட் பண்ணுறோம். ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளை வந்து டைரெக்டாக சேல்ஸ் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க வந்து முட்டை சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கான மார்க்கெட்டிங்கோட மைண்ட் செட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது வந்து கோழிகளை வந்து எந்த மாதிரி வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம், எங்கே சேல்ஸ் பண்ணலாம், எப்படி சேல்ஸ் பண்ணலாம், யாருக்கு சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டே மைண்ட் செட் நல்லா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னா எப்படின்னா நம்ம இவங்களுக்கு சேல்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணிக்கணும். இதுதாங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு மெயினு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே விற்கலாம், யாருக்கு விற்கலாம், எப்போ விற்கலாம், மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சுகளை விற்கலாமா, பெருசுங்களை விற்கலாமா, இல்லை ரெண்டு மாதம் குஞ்சு விற்கலாமா, இல்லை மூணு மாதம் குஞ்சு விற்கலாமா, இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக வந்து யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் அதிகமாகவே வரும். லாபம் வரணும்னா கோழிகளை வந்து நம்ம பிராண்டாக காட்டணும். அது வந்து சும்மா கோழி இருக்குது கோழி இருக்குது அப்படிங்கிறத அப்படிங்கிற டாப்பிக்கை விட்டுட்டு அதுதான் எங்களோட பிராண்டு, இதுதான் எங்களோட பிராண்டு, இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து ஹெல்த்தி சிக்ஸ் இருக்குது, எந்த ஒரு நோயும் இல்லாமல் நல்லா நாங்கள் நல்லா எல்லா வேக்சினும் போட்ட சிக்ஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கோழிகளோட கோழிகளை வந்து பிராண்டிங் பண்ணணும். பிராண்டிங் பண்ணால் மட்டும்தான் வந்து நல்லா ஒரு சேல்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு கோழிங்களை வளர்க்குறவங்க வந்து அதாவது நாட்டுக்கோழிக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க நாட்டுக்கோழி சேல்ஸ் பண்ணுற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியை வந்து நான் இயற்கை முறையை தான் வளர்க்குறேன், இந்த மாதிரி செட்டு போட்டு வளர்க்கல, பண்ணையில் வளர்க்கல, நான் வந்து நல்லா இயற்கை தீனி கொடுத்து இயற்கை முறையில் தான் வளர்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறத வந்து நம்ம பிராண்டிங் பண்ணி காமிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் மார்க்கெட்டில் வந்து நம்ம எப்படி சேல்ஸ் பண்ணலாம். லோக்கல் மார்க்கெட்னால் என்னென்ன, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த வார சந்தை அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, வார சந்தை, அப்புறம் கிராம மார்க்கெட் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து நம்ம நேச்சுரலாக கொண்டு போய் கோழிகளை வந்து விற்றுட்டு வர்றது வந்து லோக்கல் மார்க்கெட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து யாருக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறோமோ, இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் வாங்கிட்டு போய் இன்னொருத்தருக்கு வந்து விற்றா அது வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் தராது. ஒரு இரநூ முந்நூறுரூவாக்கு நம்மக்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்து அது இன்னொருத்தருக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு நூறுரூவா அந்த மாதிரி தான் லாபம் நிற்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக பத் வந்து டேரெக்டாக செல்லருக்கே வந்து இப்போ அந்த கறிக்கடைக்காரரு அவங்களுக்கே வந்து நம்ம டேரெக்டாக சேல்ஸ் பண்ணால், இல்லை அவங்க அந்த தோட்டத்துக்காரர் யாராச்சும் வளர்க்குறாங்க, இல்லை கோழி வளர்க்கலான்ட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம டேரெக்டாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபம் வந்து அதிகமாக நிற்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து அந்த மிடில் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் போகாமல் நம்ம டேரெக்டாக வந்து கோழிகளை வந்து விற்றுடலாம். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமரோட கான்டாக்ட் வந்து நம்மளுக்கு அப்போவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிப்பீட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம கறிக்கடைக்காரருக்கு வந்து நம்ம கோழியை வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு பத்து கோழிங்க நம்மக்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா மறுபடியும் அகெயின் வந்து நம்மக்கிட்டேயே வந்து வாங்குவாங்க. நம்ம ஓரளவுக்கு வந்து ரேட்டு வந்து க கம்மி பண்ணி கொடுத்தா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழிகளை வந்து நம்ம வளர்க்குறவங்களுக்கு விற்றாலும் மற்ற பண்ணையை விட மற்ற கோழிகள் விற்கிறாங்களா அவங்கள விட நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா நம்மக்கிட்ட வந்து மறுபடியும் அந்த ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்து ரிப்பீட்டட் ஆர்டர்ஸும் கஸ்டமரும் வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இது வந்து லோக்கல் மார்க்கெட்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக நம்ம கோழிகளை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி வந்து விற்கும்போதும் கறிக்கடைக்காரரு அந்த மாதிரி விற்கும்போதும் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் நிற்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் மார்க்கெட்டிங். அதே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் சோஷியல் மீடியாவிலையும் மார்க்கெட்டிங் பண்ணலாம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாவிலையும் நம்மளோட ஃபார்மை வந்து நம்ம வந்து எடுத்து காமிக்கணும். எங்கள் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி இருக்குது, ஹெல்த்தி சிக்கன் வந்து நாங்கள் வந்து சிக்ஸ் வந்து வள வளர்த்துட்ருக்கோம், இந்த மாதிரி வந்து நாட்டுக்கோழி தான் வந்து வளர்க்குறோம், இந்த மாதிரி இல்லை நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை பிராய்லர் கோழி அந்த மாதிரி வந்து வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரி நான் பிராய்லர் கோழி பண்ணிகிட்ருக்கேன், இல்லை அசல் கிராஸு, கடக்நாத்து இந்த மாதிரி வந்து யார் யார் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து தன்னோட ஃபார்மை வந்து ஃபோட்டோஸ் எடுத்து வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான எக் இருக்குது, நாட்டுக்கோழி இப்போ நம்ம வந்து முட்டை சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எங்ககிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி முட்டைகள்லாம் இருக்குது, வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கூட நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடலாம், இல்லை வந்து போஸ்ட் வந்து போட்டு விடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குஞ்சுங்க இருக்குது அப்படின்னா இந்த குஞ்சுகளை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம வந்து போஸ்ட் போட்டு விடலாம், ஃபோட்டோஸ் போடலாம், அதோட வீடியோஸ் வந்து போடலாம். இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட ஒன் டே சிக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி டூ மந்த் சிக்ஸ் இருக்குது, அதை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறதுனால வந்து லோக்கலில் இருக்கிறவங்க இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க லோக்கலில் பக்கத்தில் இருந்தால் அவங்களாம் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து அதே மாதிரி நம்ம ஃபார்மை வந்து ஸ்மால் ரீல்ஸ் மாதிரி போடுறது, இல்லைன்னா யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறது, இன்ஸ்டாகிராம்லனா ரீல்ஸ் வந்து போடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஐடியா பண்ணலாம், நம்ம ஃபார்மில் இருக்கிற அந்த கோழி கோழி குஞ்சுகள் எல்லாத்தையும் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கு ஏதோ நம்ம பேக்ரவுண்ட் வாய்ஸ் இல்லைன்னா இல்லைன்னா ஏதோ சாங்ஸ் வச்சு எடி எடிட் பண்ணி நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து அதில் வச்சு இந்த மாதிரி எங்ககிட்ட குஞ்சுங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஓன் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் யூடியூப் சேனல்லையும் வந்து அப்லோட் பண்ணுறனால வந்து நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வரு வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மையும் வந்து நம்ம வந்து நம்மளோட அந்த சேனலில் வந்து காமிக்கலாம். இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லாமே வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி ஃபார்ம் வச்சுருக்குறோம், எல்லாம் க்ளீனாக வச்சுருக்கோம், இந்த மாதிரி எல்லா வேக்சின் வந்து போடுறோம், வேக்சின் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து நான் டெய்லி டெய்லி வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஃபார்மை வந்து வீடியோஸ் பண்ணி அப்டேட் பண்ணுறதுனால நம்ம வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ட்ரஸ்ட்டு வந்து உருவாகும். சரி, இவங்கக்கிட்ட வந்து கரெக்டான சிக்ஸ் வந்து இருக்குது, நம்ம வந்து வேணும்னா ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம மேலே வந்து எல்லாத்துக்குமே வரும். நான் இப்போ சொல்கிற டிப் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹோட்டலும் மீட் ஷாப் இருக்குல்ல, அந்த மாதிரி ஷாப்பில் வந்து நம்ம பேசி வச்சுட்டு இந்த மாதிரி எங்ககிட்ட கோழிங்க இருக்குது, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம லோக்கலில் இருக்கிற நியர்பை பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலு, பிரியாணி ஷாப்ஸு, கேட்ரிங் சர்வீஸில் வந்து நம்ம டைஅப் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட வந்து கோழிங்க இருக்குது, நீங்கள் பல்க் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு ரேட் வந்து நாங்கள் லெஸ் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைஅப் பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணி வச்சுட்டா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எப்போவாச்சும் கோழிங்க வந்து தேவைப்பட்டாலோ இல்லை சிக்கன் தேவைப்பட்டாலோ பெரிய கோழிங்களை நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் சப்ளை வந்து கொடுக்கலாம்.
இப்போ ரெகுலராக நம்ம சப்ளை வந்து கரெக்டாக கொடுத்துட்ருந்தா மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு என்ன வந்து என்ன ஆகும்னா இன்கம் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. எங் எங்களுக்கு வந்து இப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து இவ்வளோ சிக்ஸ் எனக்கு இவ்வளோ கேஜியில் வந்து கோழிங்க வேணும், ஒரு பத்து கேஜி வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பத்து கேஜி கொடுத்துடலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் ஒரு பத்து கேஜி, அதுக்கப்புறம் ஒரு பத்து கேஜி, அதுக்கப்புறம் நாலு வீக்ஸ்க்கு நாலு பத் பத்து கேஜி கொடுக்கும்போது ஒன் மந்த்துக்கு நம்மளுக்கு அது வந்து நாற்பது கிலோவோ அதை நம்ம வந்து கொடுப்போமா, நாற்பது கிலோவுக்கு நம்ம ஒன் மந்த் கழிச்சு நம்ம சேலரி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வீக்லி ஒன்ஸ் வேணும், வாரத்துக்கு ஒரு டைம் எனக்கு வந்து சம்பளம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து சம்பளம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு டைஅப் கான்ட்ராக்ட் வந்து பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்து நிறைய வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி பிரியாணி ஷாப் இருக்கிற அந்த ஏரியாவில வந்து நீங்கள் வந்து வேறு இடத்துல கறி வெட்டினாலும் இந்த மாதிரி நான் வந்து கோழிங்க கொடுக்குறேன், என் கோழிங்களை நீங்கள் பிடிச்சிட்டு போய் கறி வெட்டிக்கலாங்க, நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓரளவுக்கு நான் லெஸ் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அங்கே கடையில் வெட்டுறதை விட நான் உங்களுக்கு ஓரளவுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் பண்ணி வச்சுட்டா அவங்களுக்கு வந்து நம்ம கோழி கொடுத்த மாதிரியும் ஆயிரும், நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம சேல்ஸ் பண்ண மாதிரியும் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு டைஅப் கான்ட்ராக்ட் வந்து வைக்கிறனால வந்து இது வந்து நம்ம நம்ம பண்ண வந்து நல்லா லாபகரமாக வந்து முன்னேறி போகும். சரிங்க சிஸ்டர், நம்ம இது மட்டும்தான் பண்ண முடியுமா, வேறு ஏதாச்சும் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபார்ம்லேருந்து நம்ம கோழிகளை வச்சு பண்ண முடியுமா அப்படின்னா இன்னும் வேல்யூ ஆடட் பொருள்கள் வந்து என்னென்ன என்னென்ன அப்படின்னா வெறும் கோழியை விற்றா நம்மளுக்கு லாபமா அப்படின்னா வெறும் கோழியை விற்றுட்டு நம்மளுக்கு பண்ணை காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணலான்னா அந்த கோழியோட எக் இருக்குல்ல, முட்டை, அந்த முட்டையை எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். ஒரு முட்டை இவ்வளோ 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 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில், யூடியூப் சேனலில், வாட்ஸ்அப் குரூப்பில் எங்ககிட்ட நாட்டுக்கோழி முட்டை, சுத்தமான நாட்டுக்கோழி முட்டை இருக்குது, உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சேல்ஸில் இருக்குது, குஞ்சுங்க வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபீடு வேணும்னா எங்கிட்ட இருக்குது, ஃபீடு வேணும்னா பே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ட்ரிங்கர் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கோழிகளுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் ட்ரிங்கரு, ஃபீட்ரு, கோழிகளோட ஃபீடு இதெல்லாம் எங்ககிட்ட வந்து லெஸ் ரேட்டில் இருக்குது, கம்மியான விலையில இருக்குது, உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ப பத்து பதினஞ்சு இருபது கடை நம்ம பிடிச்சி வச்சுட்டா அங்கே வந்து முட்டை மட்டும் சப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி முட்டை இருக்குது, நான் வந்து உங்களுக்கு ஒரு நாலு அட்டை அஞ்சு அட்டை ரெகுலராக நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்ம ஃபார்மில் இருக்கிற முட்டையை டேரெக்டாக வந்து கடைக்காரங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து ஒரு நார்மலான ப்ரீமியம் ப்ரைஸ்க்கு வந்து நம்ம கொடுத்தா ஒரு கம்மியான விலை. இப்போது சேல்ஸ்க்கு வந்து ஆறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம ஒரு நாலு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வெளியே வந்து முட்டையை வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த எக்கு வந்து கொடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷான எக்கை கொடுக்கணும். ஆல்ரெடி ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஆன எக்கை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம பிராண்டு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து நல்லா ஒன் வீக் எக்ஸு அந்த, ஏன்னா நம்ம பண்ணை வந்து பெரிய பண்ணையாக இருக்கும்போது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ரெகுலராக ஒரு டென் எக்ஸு டுவெண்ட்டி எக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இதை வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்முக்கு வந்து ஒரு பிராண்டு நேம் வேணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகளை வந்து சேல்ஸ் பண்ணும்போது, முட்டையை சேல்ஸ் பண்ணும்போது நம்மளோட பேக்கிங் வந்து ரொம்பவே முக்கியம். எந்த மாதிரி வந்து நம்ம குவாலிட்டியாக வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து மெயின் முக் மெயினாக வந்து பார்ப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் இப்போ நம்ம வந்து நம்ம கோழிகளை வந்து வீட்டில் தான் வச்சு வளர்க்குறோம், நம்ம பண்ணை போடல அப்படின்னாலும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம் ஐடியாவில் இருக்கோன்னா உங்கள் இப்போ உங்கள் பண்ணைக்கு வந்து ஒரு நல்ல பேரை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து இப்போது என்கிட்ட இருக்க கோழிகளுக்கு வந்து நான் என்னோடய யூடியூப் சேனல் பேர் Vivasaya Ponnu ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன்னா, உங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட நாட்டுக்கோழி இருக்குது, இப்போ வந்து உங்களோட நேம் வச்சு நாட்டுக்கோழி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோழிகளுக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபார்முக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நேம் வந்து ஃபஸ்ட்டு உருவாக்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லோக்கலாக வந்து லோக்கல் பேக்கிங் பாக்ஸ் வாங்கி அதில் வந்து நம்ம குஞ்சுங்க வந்து நம்ம கொடுக்கும்போது, முட்டை கொடுக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பரும் நம்மளோட ஃபார்ம் நேமும் வந்து நம்ம அதில் வந்து பிரிண்ட் பண்ணி கன்ஃபார்மாக வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு டைம் ஆர்டர் பண்ணிட்டாங்க, அகைன் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கான்டாக்ட் நம்பர் இல்லைன்னா அகைன் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ண முடியாது. அதே அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட அதோட நம்ம நம்ம ஃபார்ம் நேமும் அதோட நம்ம கான்டாக்ட் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அதாவது நான் மெயினாக எதுக்கு வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பரை வந்து நான் பாக்ஸில் போடணும்னு சொல்கிறேன்னா, ரிப்பீட்டடாக அந்த கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வர்றதுக்காக தான் நான் வந்து அந்த நம்பர் வந்து அதில் போட சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் கஸ்டமருக்கு வந்து நம்ம எப்படி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து கோழிங்க பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட லோக்கலில், அதாவது பக்கத்து ஊர்லேருந்து வருவாங்க, பக்கத்து ஏரியாவிலேருந்து வந்து வாங்குவாங்க. அவங்க கிட்டலாம் வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மை வந்து எல்லாத்தையும் வந்து விசிட் பண்ண விடாதீங்க. நீங்கள் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவு கன்ஃபார்மாக தெரியும், அவங்கள வந்து ஃபார்மை வந்து விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இதனால் வந்து ப பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ந ட்ரஸ்ட்டு வந்து உருவாகும், ஒரு நல்ல நம்பிக்கை உருவாகும். சரி, இவங்கக்கிட்ட நல்ல சிக்ஸ் தான் இருக்குது, நல்ல குஞ்சுங்க இருக்குது, நல்லா ஆக்டிவாக தான் எல்லா கோழிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணால் ஒரு அஞ்சு கஸ்டமருக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து நான் இந்த ஏரியாவில் வந்து விவசாயி பொண்ணுக்கிட்டேருந்து நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து நான் குஞ்சுங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிக்ஸாக தான் கொடுத்தாங்க, நல்ல குஞ்சுங்களாக கொடுத்தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அங்கே ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் ஒரு பத்து பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து லாபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். இப்போ வந்து நம்ம ப்ராஃபிட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம டேரெக்டாக டேரெக்ட் செல்லருக்கு வந்து ஒரு கோழி வந்து அறுநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்காக ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணும்போது ஐநூறு டு ஐநூற்றம்பது வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி இது இது ரெண்டும் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். டேரெக்ட் செல்லருக்குன்னா இந்த கோழி கடைக்காரருக்கோ இல்லை நம்மக்கிட்ட கோழிங்க வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்களா அவங்களுக்கோ அந்த ரேட்டில் கொடுக்கலாம். பல்காக ஹோட்டலில் வாங்குறவங்களுக்கு வந்து ஐநூறு டு ஐநூற்றம்பது கொடுக்கலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த இடையில மிடில் மேன் சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்கள்ல, அவங்கள வந்து நம்ம சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபம் அதிகமாக நிற்கும். சுத்தமாகவே வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிடணும். இல்லை எனக்கு வந்து அவங்க தான் பிடிச்சி கொடுத்தாங்க இந்த மாதிரி ஆர்டர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் வந்து அவங்களுக்கு லாபம் கொடுக்குற, உங்கள் லாபத்துலேருந்து இருபது டு முப்பது பர்சன்டேஜ் மட்டும் அவங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் நிற்கும். இப்போ வந்து நான் சொன்னது வந்து நிறைய மார்க்கெட்டிங் டிப்ஸ் இருக்குங்க. நிறைய பேருக்கு இதெல்லாம் வந்து தெரியறதில்ல, எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணணும், எங்கே சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கோழிங்களை ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஒரு பிராண்டிங்காகவும் நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து நம்ம நம்ம மேலே வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.